Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கம் ஐயா. ஐயா, இன்னைக்கு மாறி வரக்கூடிய நம்முடைய வாழ்க்கை முறையில் பார்த்தோன்னா இந்த வீட்டில் சமைக்கும் முறை அப்படிங்கிறது மெது மெதுவாக கம்மியாயிட்டு இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வேலை முடிஞ்ச உடனே வீட்டுக்கு போய் ஓய்வெடுங்க, நாங்கள் உங்களுக்கு உணவு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம ஃபோன்லேயே நம்ம பார்க்கக்கூடிய பல ஆப்ஸ் இதெல்லாம் இருக்குது. சொன்னால் வீட்டுக்கே இந்த உணவுகள் அப்படிங்கிறது வந்துடும். அதே மாதிரி ரொம்ப துரிதமான உணவுகள் அதையும் நீங்கள் வீட்டிலேயே சமைச்சுக்கலாம் அப்படின்னும் அதுக்கும் விதவிதமான பேக்கெட்டுகள் அப்படிங்கிறது வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரியான அதிவேகமான உணவுகள் அல்லது கடையிலிருந்து தினமும் நாம் வாங்கி உண்ணக்கூடிய உணவுகள் இது எந்த அளவுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது கொடுக்கும்? இதெல்லாம் நல்லது தானாங்களா?
அதாவது அழிவின் விளம்பில், அழிவின் விளிம்பில் மனித இனம் இருக்கிறது. ஆமாம், இது வந்து சும்மா அவங்க சொல்கிறதெல்லாம் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், இவ்வளோ வருஷம் இருக்கும் அவ்வளோ வருஷம் இருக்கும், அவனும் செத்து போயிடுறான். ஆமாம், ஆராய்ச்சி பண்ணுறான், இதயத்தில் நோய் வராமல் இருப்பதற்கான மருந்துகளை கண்டுபிடித்தவன் இதய நோயால் இறந்து போகிறான். செய்தி படிக்கிறோம். மருத்துவர்கள் அவர்களுக்கு எல்லா நோய்களுக்கும் வைத்தியம் பார்க்கிறார்கள்.
ம்.
இப்போ நான் கூட மருத்துவமனைகளை நடத்தி கொண்டிருக்கிறேன், மருந்துகளை பற்றியெல்லாம் தெரியும். நானும் இறந்து போய் விடுவேன். இதுதான் இதுதானே வாழ்க்கை. இறப்பும் பிறப்பும் பிறதரவாரா, தீதும் நன்றும் பிறதரவாரா என்று சொல்வது போல இறப்பும் பிறப்பும் பிறதரவாரா, இறைவன் மட்டுமே தர வேண்டிய ஒரு விஷயம். ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்கிறாங்க, வெளிநாட்டுக்கு ஜொமோட்டோ, குமோட்டோ, ஸ்வைஜி, ஸ்விஜ்ஜி, புஜ், பஜ்ஜி, போண்டான்லாம் வந்துருச்சு நிறைய கம்பெனி. ஆமாம், நாங்கள் இருக்கிறோம், கவலைப்படாதீர்கள், வீட்டிற்கு போங்கள், குளித்து விட்டு அமருங்கள், தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருங்கள், ஓய்வெடுங்கள், சமைக்க வேண்டாம், நீங்கள் ரொம்பவும் சோர்வாகி விடுவீர்கள், உங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் கொண்டு வந்து தருகிறோம், எங்களுக்கு ஒரு ஃபோன் கால் செய்தால் போதும், நாங்கள் பார்த்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரத்தை போட்ட உடனே நம்மால் உட்காந்துக்கிட்டு மசால் தோசைங்கிறான், பஜ்ஜிங்கிறான், சுஜ்ஜிங்கிறான், பிரியாணிங்கிறான், டப்பா பிரியாணி, பக்கெட் பிரியாணி, குண்டா பிரியாணி, அண்டா பிரியாணி, இப்படிலாம் ஆயிடுச்சு. புரியுதுலா? இவன் கொண்டு வந்து கொடுக்குறான், நல்லா சாப்பிட்றான், படுத்து தூங்கிடுறான். அதுக்கப்புறம் நோய் வருதா, உடனே on call consultation, on call consultation, அதற்கும் நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் கவலைப்படாதீர்கள். உடனே மருந்து கொண்டு வந்து டெலிவரி பண்ணுறான்.
அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் கொண்டு வரான். நாங்கள் பார்த்து கொள்கிறோம் அப்படின்னு அவனை ஆஸ்பத்திரி கொண்டு போகிறான். அங்கே கொண்டு போய் சாகடிக்கிறான். நாங்கள் பார்த்து கொள்கிறோம் அப்படின்னு அவனே வண்டியை வச்சு கொண்டு போய் சுடுகாட்டில் போய் வச்சுக்கிறான். எல்லாம் கான்ட்ராக்ட். ஆமாம், அந்த காலத்தில் ஒரு ஒரு வீட்டில் வந்து ஒரு மரணம் நிகழ்ந்தால் அதுக்கப்புறம் நாலு பக்கமும் ஓடுவாங்க. ஓடி வந்து மூங்கில் வெட்டுறதுக்கு ஒரு ஆள் போவான், தென்னை ஓலை பின்னணும் எல்லாம். அதுக்கப்புறம் வந்து கடையெல்லாம் கொண்டு போய் பொருளெல்லாம் வாங்கிட்டு வரணும். அப்புறம் சங்கு ஊதுறவர், அப்புறம் வந்து ட்ரம் மோளம் அடிக்கிறவர் எல்லாரையும் கூப்பிட்டு வரணும். ஒரு பெரிய வேலை அது. செத்த பிறகு கொண்டு போய் கல்யாணம் பண்ணுறத விட பெரிய வேலை செத்த பிறகு கொண்டு போய் புதைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எரிக்கிறது புதைக்கிறதுன்னு. அப்புறம் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் வந்து சுடுகாடு இருக்கும், இடுகாடு இருக்கும். நான்லாம் வந்து ஒரு சின்ன வயசில் ஒரு இருபது ஆண்டுகள் வரைக்கும், இருபது வயசு வரைக்கும், ஒரு பத்து வயசுலேருந்து இருபது வயசு வரைக்கும் ஒரு இரநூறு முந்நூறு மனித உடல்களை வந்து தூக்கி கொண்டு போயிருப்பேன். அப்போ அதெல்லாம் ஒரு வேலை எங்களுக்கு. ஆமாம், நம்ம செத்தா யார் தூக்கிட்டு போகிறோம் நமக்கு தெரியாது இல்லை. ஆமாம், அதனால் நம்ம தூக்கிட்டு போகணும். சரியான இதெல்லாம் தோல்லாம் வலிக்கும், கடுமையாக வலிக்கும். வீட்டில் வந்து தோல் வலிக்குதுன்னா உனக்கு எதுக்கு அந்த வேலை அப்படின்னுவாங்க. தெரியலம்மா, நம்மளை யார் தூக்கிட்டு போவாங்கன்னு தெரியாதுல்ல, நம்ம தூக்கிட்டு போவோம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு வேலையாகவே செய்வோம். நான் தென்னை ஓலையெல்லாம் முடைவேன், அதெல்லாத்தையும் செய்வோம். இதெல்லாம் அந்த இதெல்லாம் யாரும் வெட்டியாக வந்து நல்லா போ போதையில் இருப்பார். அவர் என்ன பண்ணுவார், அவருக்கு அதே வேலை தானே. இந்த எரிச்சு போனால் எரிச்சு இதெல்லாம் பார்த்துருக்கேன் நான். இதெல்லாம் மனித உடல் எரிவதெல்லாம் பார்த்துருக்கிறேன். அப்போ வந்து காலு கையெல்லாம் அப்படி எலும்போம், கட்டையில் வச்சு அடிப்பாங்க. இப்போ அப்படி இல்லை, மின்சார மயானம் வந்துருச்சு. உள்ளே விட்டால் ஒரு மணி நேரத்தை சாம்பல் எடுத்துக்கு சாம்பல் எலும்பு அப்போல்லாம் எலும்பெல்லாம் பொறுக்கி தருவாங்க. அதை கொண்டு வந்து அப்புறம் கடலை கொண்டு போய் கரைக்கிறோம், வந்து சாங்கியம்லாம் செய்வோம். இப்போ அதெல்லாம் எல்லாம் போயிடுச்சு. அது கூட வண்டி வந்துருச்சு. ஆமாம், அதுக்கு பேரெல்லாம் வேறு வைக்கிறாங்க. எதை? ஆமாம், ரதம் என்ன, அதுக்கு ரதம், இந்த ரதம், அந்த ரதம் அப்படின்லாம் பேர் வச்சு அது டிசைன் டிசைனாக அந்த அது எல்லாம் பண்ணி செத்த பிறகு கொண்டு போகிறதுக்கு செத்து செத்தவன் நினைப்பான். ஒரு வேளை அவனுக்கு வந்து இதாக நினைக்கலாம், என்ன பர பரவாயில்ல, நமக்கு வாழும்போது பால் ஊற்ற மாட்டான், சோறு கொடுக்க மாட்டான், ஒன்றும் தர மாட்டான். செத்த பிறகு புது வேஷ்டி எடுத்துலாம் போடுவாங்க. ஆமாம், ஒரு கோவணம் கூட எடுத்து தர மாட்டான் இருக்கும்போது. செத்த பிறகு புது வேஷ்டியெல்லாம் போட்டு மஞ்சள் குங்கெல்லாம் வச்சு சந்தனம் பூசி ஜவ்வாது தெளித்து என்ன பன்னீர் தெளித்து நெய் ஊற்றுவாயான். ஏதாவது பால் வாங்கி தர மாட்டான் இதுன்னு போட்டு. உயிரோடு இருக்கும்போது ஏதாவது மீன் குழம்பு வச்சு கொடுனா கொடுக்க மாட்டான். அஞ்சு லிட்டர் நெய் எடுத்து ஊற்றுவான். அது என்ன அக்கிரமம் தெரியுமா? இதெல்லாம் பார்த்து பார்த்து எல்லாம் வெறுத்து போச்சு. ஆமாம், இது ஒரு வயசாக ஆக நமக்கும் தோணுது, ஆஹா நேரம் நெருங்கிட்டு இருக்கு போல இருக்கு நமக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி மனித வாழ்க்கை என்பது ஒரு வித்தியாசமானது. இப்போ நாய் செத்து போகுது, நரி செத்து போகுது, பூனை செத்து போகுது, புலி செத்து போகுது. எங்கே செத்து போகுதுன்னு யாராவது தெரியுமா? யாராவது பார்த்துக்கிறீங்களா? ஒரு மரம் நிறைய காக்கா உட்காந்து இருக்கும், குருவி உட்காந்து இருக்கும், கொக்கு உட்காந்து இருக்கும். ஏன்னா செத்து போன காக்காவை பார்த்துக்கிறீங்களா? கரண்ட் அடிபட்டு செத்து போனதெல்லாம் பார்த்துருப்பீங்க. எந்த விலங்காவது ரோட்டில் அடிபட்ட விலங்கு, நம்ம தெருவில் நிறைய நாய் சுற்றும், நிறையா நாய் சுற்றின்னு இருக்கும். எங்கன்னா செத்து போன நாயை பார்த்துருக்கீங்களா? எங்கே போய் சாகுதுன்னே தெரியாது. புரியுதா?
நம்ம தான் அந்த மாதிரி வந்து நமக்கு தனியாக சுடுகாடு, அது இந்த ஜாதிக்கு ஒரு சுடுகாடு, அந்த ஜாதிக்கு ஜாதி இரண்டொழிய வேறு இல்லை அப்படின்னு சொன்னார் பாரதியார். என்ன நாம் என்ன திரும்ப சொல்லிகிட்டு இருக்கோம்ப்பா, வந்து மேட்ரிமணி. ஆனால் ஒரு ஒரு ஜாதிக்கும் Mudaliar matrimony, Vanniyar matrimony, Adi Dravidar matrimony, Iyer matrimony, அதில் நாடார் மேட்ரிமணி. டிவியில் விளம்பரம் வருதுயா? ஆ கேட்டால் ஜாதி இல்லைங்கிறான். டிவியில் விளம்பரம் வருது தெரியுமா? ஒவ்வொரு தமிழ் மேட்ரிமணி, இந்திய ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு மேட்ரிமணி புரோக்கர், நவீன புரோக்கர், தரகர். அந்த காலத்தில் தரகர். இவங்க வந்து காசு வாங்கிட்டு இவங்க பக்கா வந்து இந்த இதெல்லாம் பண்ணுறானுங்கல்ல, கல்யாணம் இது போட்டு அதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த நிகழ்ச்சியெலாம் எல்லாம் துட்டு தான்.
ம்
ஆமாம், எத்தனை சவரம் போடுறாங்களோ அதுக்கேற்ற கமிஷன் கொடுக்கணும். சும்மா எவனா நடத்துவானா? ஆப்பை ஓப்பன் பண்ணி மேட்ரிமணி நடத்துறதுனா இதை அதெல்லாம் அதில் ரிஜிஸ்டர் பண்ண உடனே அதெல்லாம் போட்ட உடனே எல்லாம் அவங்க பேசுனா இவங்க பேசுகிறாங்கன்னொடனே ஃபோட்டோலாம் பார்த்துட்டு முடிச்ச உடனே துட்டு கமிஷன் வாங்கிக்கிறான்.
ம்
அந்த தரகர் ஏதோ ஐநூறுரூவா ஆயிரரூவா கொடுத்தா வாங்கிட்டு போகிறார். இப்போ சவரனுக்கு இவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லிட்டு, இதை சவரன் நாற்பதாயிரம் ரூபா, அதனால் பத்து பர்சன்ட் நாலாயிரரூவா. ஒரு ஐம்பது சவரன் போட்டு கொடுத்தாங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா.
ம்
கார்ப்பரேட்டு மேட்ரிமணி இதெல்லாம். ஆமாம், அது மாதிரி ஜாதிக்கு ஒரு மேட்ரிமணி வந்துருச்சு. கேட்டால் இவன் ஜாதி இல்லைங்கிறான், மதம் இல்லைங்கிறான், இனம் இல்லை இதுன்னு போட்டு தமிழ் இனம். ஆமாம், ஜாதி எப்படி ஒழிக்க முடியும்? கேட்டா பள்ளிக்கூடத்தில் போனால் ஜாதி கேட்குறான். இப்போ டிவியில் டிவிலே வருது. ஆமாம், டிவியில் நான் சொல்கிறதெல்லாம் டிவியில் வர்றது தான் சொல்கிறேன். ஆமாம், Nadar matrimony, Vanniyar matrimony, Mudaliar மேட்ரிமணி, ஆதி திராவிடர் மேட்ரிமணின்னு வருது. ஆமாம், அப்போ தரகர் வந்து போட்டோ கொண்டு வந்து காப்பார். இந்த ரெண்டு பேரும் வந்து பொண்ணு வீட்டில் பார்ப்பாங்க, பொண்ணு வீட்டில் பார்ப்பாங்க, அப்புறம் பொண்ணு வீட்டில் இவங்க போய் பார்ப்பாங்க, அது பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஊரில் போய் கேட்பாங்க, மாப்பிள்ளை எப்படி, பொண்ணு எப்படி, குலம் எப்படி, கோத்திரம் எப்படிலாம் கேட்பாங்க. அவங்க வந்து முன்னோர்கள் எப்படி, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஜாதகம் பார்ப்பாங்க. ஜோதிடர் இருப்பார், அவர்கிட்ட போய் அவங்களுக்குன்னு குடும்பத்துக்குன்னு ஒரு ஜோதிடர் இருப்பார், அவர் கரெக்டாக பார்த்து சொல்லுவார், எல்லாம் வந்து இது பண்ணுவார். இப்போ எல்லாம் என்னென்னா, இப்போ அதுவும் கமர்ஷியல், அது ஜோதிடத்தையும் போட்டு கம்ப்யூட்டர் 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 ஜோதிடம் என்ன, இது இந்த புரோக்கருக்கு வந்து பஸ் செலவு காசு கொடுப்பாங்க. அப்போ முடிஞ்ச பிறகு மாப்பிள்ளை வீட்லேயும் பொண்ணு வீட்லேயும் ஏதாவது பார்த்து தருவாங்க காசு. இப்போ அப்படி கிடையாது, மேட்ரிமணியில் முதலே பணத்தை கட்டிடணும். ஆமாம், அதுலேயே வந்து சில்வர் சில்வர் அப்புறம் டைமண்டு, பிளாட்டினம், கோல்டு, மண்ணாங்கட்டி, அது இதெல்லாம் நம்ம வச்சுக்கிறாங்க.
கோல்டு.
அதில் வந்து ஐயாயிரம் பணம் கட்டினா அதுக்கேற்ற மாதிரி பத்து சவரனுக்கு பொண்ணு ஐம்பதாயிரம் பணம் கட்டி வைக்கணும். அது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும் மூணு மாதத்துக்கு ஆறு மாதத்துக்கு அப்படின்னு சொல்லி. இது போய் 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 மூணு வருஷம் நாலு வருஷம் தேடி இவன் ஜாதியிலே தேடினா கூட அப்படியே பொண்ணு கிடைக்கும். அவன் சொந்தக்காரங்கிட்ட கொடுத்து அவங்ககிட்ட சொல்லி தூரத்து சொந்தம் அந்த சொந்தம் இந்த சொந்தம்னு ஏதாவது கிடைக்கும். இந்த மேட்ரிமணிலே போயிட்டு அது கூட போக மாட்டேங்கிறாயா.
ஆ
நமக்கு சொந்தங்களோடய இப்போ பழக்கமே இல்லையே.
இவன் பொண்டாட்டியோடய பழகிறது இல்லையா? அவன் சொந்தத்தோட பழகுறான், புருஷன் கூட பழகிறது இல்லையா? பொண்டாட்டி ஒரு பக்கம் வாட்ஸ்அப் பார்த்துன்னு இருக்கா, புருஷன் ஒரு பக்கம் வாட்ஸ்அப் பார்த்துன்னு கிடக்குறான். ஆமாம், கேள்வி அது பாட்டு வந்து அது ஒன்று பார்த்துன்னு இருக்குது. குழந்தைங்க வந்து பொம்மை படத்தை அது பார்த்து அதுவும் தெரிஞ்சுக்கிறது. இது மாதிரி இருந்தால் என்ன பண்ணுறது? ஒன்றாவே உட்காந்து சாப்பிட்றது இல்லை எவனும். வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கும், இல்லை ரெண்டு பிள்ளை இருக்கும், புருஷன் பொண்டாட்டி நாலு பேர் நாலு பேர் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது.
உண்மையா
கல்யாணம் தான் இப்போ தான் வெபினார் கல்யாணம் ஆகிட்டோம், ஆன்லைன் கல்யாணம்ட்டான், அப்புறம் விர்ச்சுவல் கல்யாணம் தான். இவன் உட்காந்துக்கின்னு ஓகே அப்படியே இதுலேருந்து ஒரு இதை மாட்டிக்கிறான், மாட்டிக்கின்னு வாழ்க வளர்க அப்படின்லாம் சொல்லிடுறான். இப்படிலாம் நடக்குதுமா இப்போது. ஆமாம், இது கொரோனா வந்த பிறகு ரொம்ப மோசமாயிருச்சு. ஏன்னா அப்புறம் வந்து டெஸ்டினேஷன் மேரேஜ் அப்படிங்கிறான், கடலுக்கடியில் மேரேஜுங்கிறான், ஃப்ளைட்டில் மேரேஜுங்கிறான், பறந்துக்கினே மேரேஜுங்கிறான். என்ன பண்ணுறது? போட்டால் அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து முப்பத்து முக்கோடி தேவர்கள் வாழ்த்தியர்களை வேண்டுகிறேன் அவ்வண்ணமே கோரும்னு இந்த பக்கம் ஒரு பேர் அந்த பக்கம் ஒரு பேர் எல்லாம் முடிஞ்சிருது. அனிமூன் போகிறான், ஃபர்ஸ்ட் நைட்டுங்கிறான், தேன் நிலவுங்கிறான், சாந்தி முகூர்த்தங்கிறான், எல்லாம் முடிச்சுட்டு ஆறு மாதத்தில் பைய தூக்கின்னு போய் ஆஸ்பத்திரியில் உட்காடுறான். என்னடான்னா குழந்தை வரல அப்படின்னு சொல்லிட்டு எப்பட்றா போகிறக்கோம் நீ இந்த பெட்ரூமுக்கு போகிற வேண்டிய வேலையெல்லாம் நீ ஆஸ்பத்திரியில் போய் காட்டினா நடக்குமா? இப்படி உலகம் கெட்டு சீரழியுது. எப்படி? ஆமாம். அப்போது அந்த கல்யாணம் எதுக்கு சொல்கிறேன்னா, நவீன தரகர்கள் நவீன தரகர்கள் சொந்தங்கள் விட்டு போய்விட்டது. நீங்கள் வந்து உங்களுடைய கம்யூனிட்டிலேயே நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறதுல தப்பு ஒன்றும் கிடையாது. அது வந்து மரபு, தமிழருடைய மரபுகள். அது பல ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கிறது. சாதி மறுப்பு திருமணம் இருக்கிறது, பகுத்தறிவு திருமணம் இருக்கிறது, தமிழ் முறை திருமணம் இருக்கிறது. தமிழருடைய திருமண முறை என்று ஒன்று இருக்கிறது, அது அழிக்கப்பட்டு விட்டது. மந்திரங்கள் ஓதி தமிழர்கள் வந்து திருமணம் செய்து கொள்வதில்லை. அது முழுக்க முழுக்க அது வட இந்திய முறைகள். அது நமக்கு வந்து அந்த முறைகள் இல்லவே இல்லை. விளக்கு ஏற்றுவார்கள், மங்கள நான் கொடுப்பார்கள், தாலி கட்டுவார்கள், அவ்வளவுதான். மங்கள நான், புரியுதுலா? இவ்வளோதான் விஷயம். என்ன, நாம் வந்து விளக்கேற்றி தான் திருமணம். தமிழ் தமிழ் ஓதுவார்கள் இருக்கிறார்கள், தமிழ் முறைப்படி திருமணம். தென் தென் மாவட்டங்களில் இன்றைக்கும் வந்து சில சமூகங்களில் வந்து அந்த திருமணங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதே போல் வந்து தெய்வ வழிபாடும் குலதெய்வ வழிபாடு, இப்படி தமிழருடைய பல விஷயங்கள் இன்றைக்கு வந்து மாற்றப்பட்டு விட்டது. பல விஷயங்கள் இன்றைக்கு மாற்றப்பட்டு விட்டது. எங்களை பொறுத்த வரைக்கும் வெறும் சித்த மருத்துவம் மட்டும் எங்களுடைய நோக்கம் அல்ல. அதை தாண்டி அதை தாண்டி தமிழர் வாழ்வியல் முறைகள், தமிழுடைய வாழ்வியல் முறைகள், தமிழுடைய கலாச்சார முறைகள், தமிழுடைய பண்பாட்டு முறைகள், அவருடைய விவசாய முறைகள், அவருடைய உணவு முறைகள், இவைகளெல்லாம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தலையாய நோக்கம். இருக்கும் வரை செய்ய போகிறோம். பிறகு அது நடக்குமா நடக்காதா என்பதை யாரும் பார்த்து கொண்டிருக்க முடியாது. நாங்கள் இருக்கும் வரை, நான் இருக்கும் வரை என்னால் முடியும். நான் என்பதை நான் பெரிதாக வந்து உபயோகப்படுத்துவதே இல்லை. ஒரு சில இடங்களில் வந்து அந்த சொற்சொடருக்காக உபயோகப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை. நாங்கள் இருக்கும் வரை, இந்த அமைப்பு இருக்கும் வரை இந்த விஷயங்களை நாங்கள் செய்து கொண்டிருப்போம். தமிழர்களே, நீங்கள் நீங்களாக இருங்கள்.
ஐயா, இப்போ நம்முடைய வாழ்வியல் முறைகள், இந்த தமிழினத்தினுடைய தொன்மை பற்றி ரொம்பவும் சிறப்பாக விளக்குனீங்க. இது போல இன்னும் பல நிகழ்ச்சிகளை நம்ம தொடர்ந்து சந்திக்கலாம். நன்றிங்க. நேயர்களே, இன்னும் இது போன்ற தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள Almaa Herbal மருத்துவமனையின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.